திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு 10ஆம் திருமுறையாக சேக்கிழை எம்பெருமான் அருளி செய்தது திருமூல நாயனார். திருமூல நாயனாருடைய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக வருது. அதில் தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வர்றாரு. அந்த தந்திரத்தில் 1 உபதேசம், தந்திரம் அந்த 1ஆம் தந்திரத்தில் 2 யாக்கை நிலையாமை, 3 செல்வம் நிலையாமை, 4 இளமை நிலையாமை, 5 உயிர் நிலையாமை. இன்றைக்கி பார்க்க போகிறது 6 கொல்லாமை. அதாவது நம்ம என்னெல்லாம் செய்கிறோம்ன்றதை சொல்கிறாரு. வாங்க பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதையெல்லாம் நாம் படிக்கிறதே பெரும் புண்ணியம், கேட்குறது அதை விட புண்ணியம். என்கிட்ட புக்கு இல்லைன்னு சொல்கிறவங்களாம் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. அவர் திருமூலர் என்ன தான் சொல்லியிருக்கேன், ஏன்னா எங்களுக்கு நால்வரே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இது தேவாரம், திருவாசகம், 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாது. 12 திருமுறைகள், இதில் இது வேறவாம்மா அப்படின்றீங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளாண்ட படிக்க புத்தகம் இல்லைன்னா கூட இதை மாதிரி எளிமையான முறையில் சொல்கிறாங்களே, என்ன தான் சொல்கிறாங்கன்னு கேட்டாலே நம்மளுக்கு பெரும் பாக்கியம், பெரும் புண்ணியம். இன்றைக்கி திருமூல நாயனார் கொல்லாமையில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். திருச்சிற்றம்பலம். பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை ஒன்மலர் நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடும் உச்சியே.
ஒன்மலர்
கொள்ளிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலிக்கயிற்றார் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்துவர் தாமே.
இதெல்லாம் எவ்வளோ கொடுமையாக இருக்குதுன்ட்டு சொல்கிறார் பாருங்க. மற்ற உயிர்களை வதை பண்ணக்கூடாதுன்றத சொல்கிறாரு. பற்றாயனர்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோரணுக்களை கொல்லாமை ஒன்மலர் நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடும் உச்சியே. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலிக்கயிற்றார் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொல்லாமையில் ரெண்டே பாட்டு தான் கொடுத்துருக்காரு. அருமையாக இந்த பாடலை கேளுங்க. இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு திருமூலர் அருளி செய்த 10ஆம் திருமுறையை நாமளும் படிக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இந்த 10ஆம் திருமுறையில் என்ன கொடுத்துருக்காருன்றதை கேட்டீங்க. இதெல்லாம் பாடவும் படிக்கவும் நம்மளுக்கும் சிவபெருமான் அருள் பாலிச்சிருக்காரு. கேட்குறதுக்கு நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம்னு பாருங்கள். இதையெல்லாம் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். இது மாதிரிலாம் இருக்குதான்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை குறை சொல்லாதீங்க. குறைவை பற்றி நிறைவையே பாருங்கள். நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.